Hi hello, vlog with Rifa today with Rifa என்னன்னு பார்க்கலாம்.
இன்றைக்கி நம்ம ஃப்ரைட் சிக்கன் கிரேவி தான் பார்க்க போகிறோம். இது வந்து ஒரு செமி கிரேவி. இது செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம சிக்கன் நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கோம். அந்த சிக்கனில் இடையில இடையில கட் பண்ணி வச்சுக்கலாம். அப்போ தான் மசாலாஸ்லாம் உள்ளே ஏறும். அப்புறம் சிக்கன் கழுவி எடுத்து வச்சுட்டு அதில் வந்து இப்போ மேரினேஷன் பண்ண போகிறோம். அதுக்கு மிளகாத்தூள், மஞ்சத்தூள், கொஞ்சமாக கரம் மசாலா, கூட தயிர் சேர்த்துட்டு இஞ்சி பூண்டு போட்டுட்டு தேவையான அளவுக்கு சால்ட்டு போட்டு இதை மேரினேட் பண்ணி வைக்க போகிறோம். அடுத்து நம்ம இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு பேன் வச்சுட்டு பேன் சூடான அப்புறம் அதில் ஆயில் ஊற்றிட்டு ஆயில் சூடாகிற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணணும். இப்போது ஆயில் சூ சூடாகிடுச்சு. இதில் வந்து நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயத்தை ஆட் பண்ணிக்க போகிறோம். வெங்காயம் நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகிற வரைக்கும் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ கோல்டன் ப்ரௌன் ஆகிடுச்சி. இதை வந்து நம்ம ஒரு மிக்சருக்கு எடுத்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இப்போ அதே பேனில் வேணும்னா இன்னும் கொஞ்சம் ஆயில் போட்டுட்டு நம்ம வந்து இதில் மேரினேட் பண்ணி வச்சுருக்கிற சிக்கன் வந்து ஷாலோ ஃப்ரை பண்ணி எடுக்க போகிறோம். இப்போ சிக்கன் வெந்துகிட்டே இருக்கட்டும். நம்ம சைடில் போய் இதுக்கு தேவையான அந்த பேஸ்ட் வந்து அரைச்சி எடுத்து வந்துடலாம். இது கூட ஒரு பத்து முந்திரியை சேர்த்து நம்ம பேஸ்ட் பண்ணி நல்லா திக்கான பேஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த பேஸ்ட்டு தான் இந்த டிஷ்க்கே மெயினான ஒரு ஐட்டம்.
இப்போ சிக்கனும் நல்லா வேக ஸ்டார்ட் ஆகிடுச்சு. ரெண்டு பக்கமும் நல்லா ப்ரௌன் கலர் ஆகி நல்லா பொரிஞ்சு வர ஆரம்பிச்சிச்சு. இப்போ நம்ம சிக்கன் எடுத்துக்கலாம். எடுத்து அதே பேனில் கட் பண்ணி வச்சுருக்கிற பூண்டு நம்ம ஆட் பண்ண போகிறோம். பூண்டு நல்லா பொரிஞ்ச அப்புறம் அதில் நம்ம அரைச்சி வச்சுருக்கிற அந்த பேஸ்ட் வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி அதை நல்லா வதக்கிக்கலாம். இப்போ இதில் டொமேட்டோ சாஸ் வந்து ஆட் பண்ணுறோம். நம்ம டொமேட்டோ ப்யூரி கூட ஆட் பண்ணிக்கலாம். எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு
மேரினேட் பண்ணி வச்சுருந்தோம்ல அந்த மசாலாவையும் இதில் ஆட் பண்ணிட்டோம். ஆட் பண்ணிவிட்டு இதில் கொஞ்சம் கரம் மசாலா, கொஞ்சம் மிளகாத்தூள், கொஞ்சம் மஞ்சள்தூள் நல்லா மிக்ஸ் பண்ணிட்டோம்.
கூடவே நல்லா கிரேவி வந்து திக்காக ஆரம்பிச்சிடும். ஏற்கனவே கொஞ்சம் கொஞ்சமாக புரிய ஸ்டார்ட் ஆகிடும். இப்போது இதில் வந்து ஃப்ரெஷ் மில்க் வந்து ஆட் பண்ண போகிறோம். அதாவது பால்.
இந்த பால் இதில் ஆட் பண்ணும்போது நல்லா க்ரீமியான ஒரு கன்சிஸ்டன்சி வந்து இதில் வரும். ஸோ இது எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி ஒரு லைட்டாக ஒரு கொதி வர ஸ்டார்ட் ஆகும். அப்போ வந்து அந்த ஃப்ரை பண்ணி வச்சுருக்கிற அந்த சிக்கன் வந்து நம்ம இதில் ஆட் பண்ணிக்கிறோம். ஆட் பண்ணிவிட்டு அந்த சிக்கனில் அந்த மசாலாலாம் ஒட்டுற மாதிரி அதையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ இதில் மல்லி புதினா ஆட் பண்ணிவிட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போது இந்த கிரேவியில் வந்து நமக்கு தேவையான அளவுக்கு சால்ட் போட்டுக்கலாம். நம்ம சிக்கன் மேரினேட் பண்ணும் போதே உப்பு போட்டிருப்போம். அதனால் கிரேவி வந்து கிரேவிக்கு மட்டும் எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு உப்பு போட்டு டேஸ்ட் பார்த்துட்டு நம்ம மூடி வச்சிடலாம். மூடியை கொஞ்சம் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பார்த்துட்டு அதில் கொஞ்சமாக லெமன் ஜூஸ் ஆட் பண்ணிவிட்டு திருப்பி மூடி போட்டு மூடி வச்சுட்டு ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் நல்லா குக் பண்ணி எடுத்துக்கலாம். ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். சூப்பராக சிக்கன் ஃபுல்லாக குக் ஆகி மசாலாலாம் எல்லாம் நல்லா குக் ஆகி எண்ணெய்லாம் சூப்பராக பிரிஞ்சு செம்ம டேஸ்டியான ரிச்சான க்ரீமியான ஒரு ஃப்ரைட் சிக்கன் கிரேவி வந்து ரெடி ஆயிடுச்சு. இது ரொட்டி, நான், சப்பாத்தி இது கூட சர்வ் பண்ணலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.